கோர்ட் படியேறி நீதிபதியிடம் கோரிக்கை வைத்த திருமாவளவன் தலைமறைவு என்று அறிவித்தவுடன் அவசர அவசரமாக பாண்டிச்சேரிக்கு பறந்து வந்ததற்கான காரணம் என்ன? பரபரப்பு சம்பவம் நடந்தது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. விசிக தலைவர் திருமாவளவன் வெகு காலமாகன்னு சொல்றதை விட அவர் அரசியல் பயணத்தை தொடங்கினது முதலே பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி வசைப்பாடியும் பழி போட்டுமே தான் இன்னைக்கு வரைக்கும் அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாரு, பிழைப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறார். அதை தாண்டி அவரை நம்பியுள்ள மக்களை மேம்படுத்துவதற்கோ முன்னேற்றுவதற்கோ எந்த வேலையும் அவர் செஞ்சதில்லை. அப்படியாக திருமாவளவன் தொடர்ச்சியாக ஒரு பொய் குற்றச்சாட்டை பாமக மேல வச்சுக்கிட்டே இருப்பார். என்ன குற்றச்சாட்டுனா, தலித் அல்லாதோர் இயக்கம்னு மருத்துவர் ஐயா அவர்கள் தொடங்கி தலித்துக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை ஈடுபட்டார்கள். அது சுத்தமான வடிகட்டன பொய் என்பதை நம்ம பல காணொலிகள்ல நிரூபிச்சிருந்தோம். ஏன்னா அந்த அனைத்து சமுதாய கூட்டமைப்புல தலித் அமைப்புகளும் இருந்துச்சு, குறவர் சமுதாயத்தினுடைய அமைப்புகளும் இருந்துச்சு, தேவேந்திர குலவேளாளர் அமைப்பு, அருந்ததியர் அமைப்பு, அத்தனை அமைப்புகளும் இருந்துச்சு. அந்த அமைப்பு எதற்காக தொடங்கப்பட்டது? சமூக நீதியை மேம்படுத்துவதற்காகவும் தமிழர் உரிமையை மீட்டெடுப்பதற்காகவும் தொடங்கப்பட்ட அந்த அமைப்பை திருமாவளவன் தன் வசதிக்கு ஏற்ப கொச்சைப்படுத்திட்டு வந்துட்டு இருந்தார். அவர் தொடர்ச்சியாக இந்த பொய் குற்றச்சாட்டுகளை போகின்ற இடமெல்லாம் வாந்தி எடுத்தும் வச்சுக்கிட்டு இருந்தார். வாழ்க்கை ஒரு வட்டம் என்கிற மாதிரி திருமாவளவனுக்கு எதிராகவே அந்த சம்பவம் திரும்பியும் இருக்கு. கடந்த ஜனவரி மாதம் திருமாவளவன் பாண்டிச்சேரியில தலித் அல்லாத சமுதாயங்களை, அதாவது இதர பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், அதாவது வன்னியர், புள்ளமாறு, கவுண்டரு, தேவர், நாடாறு, இப்படி இருக்கக்கூடிய இதர சமுதாயத்த மக்களை எல்லாம் கொச்சைப்படுத்துகின்ற விதமாக அநாகரிகமாக பேசினார் என்று புதுச்சேரியில திருமாவளவன் மீது வழக்கு பதியப்பட்டிருந்துச்சு. அதுல திருமாவளவன் ஆஜராகாத காரணத்தினால அவர் தலைமறைவாக இருக்கிறார்னு அறிவிக்கப்பட்டுச்சு. தலைமறைவாக இருக்கிறார் என்பது ஏறத்தாழ தேடப்படும் குற்றவாளி என்கின்ற அளவிற்கு அறிவிக்கப்படக்கூடிய விஷயம். உடனுக்குடனாக நீதிமன்றத்தில் ஆஜராகலைன்னா பிடிவாரண்ட் பிறப்பிக்கக்கூடிய விஷயம். அதனால தான் இன்னைக்கு அவசர அவசரமாக பாண்டிச்சேரிக்கு பறந்து வந்து எங்களை கைது பண்ணி விடாதீங்க, இந்த நடவடிக்கையை தள்ளி வைங்க அப்படின்னு கோர்ட்டு படி ஏறி கோரிக்கை வச்சிருக்கிறார். வெகு நாட்களாக தலித்த சமுதாயத்தை திமுகவிடம் அடகு வைத்து அவர்களை படும் பாதக குழியில தள்ளி தமிழர் விரோத கூட்டத்தோடு சேர்ந்து தமிழ் அமைப்புகளை, தமிழர்களை முன்னேற்றக்கூடிய அமைப்புகளுக்கு எதிராக திருமாவளவன் பேசிக்கிட்டு இருந்தார். அதே மாதிரி நடந்துகிட்டும் இருந்தார். ஒரு ஒன்றிணைவுக்கு, ஒரு ஒற்றுமை பயணத்திற்கு சீர்குலைக்கின்ற விதமாகத்தான் திருமாவளவன் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருந்தார். அதை நம்ம பல காணொலிகளை பதிவிட்டிருந்தோம். எல்லாருக்கும் தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்ச விஷயம். இன்னைக்கு தலித் அமைப்புகளே திருமாவளவனை கைகாட்டி நீ ஒரு துரோகின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறாங்க. அதனால அந்த அளவிற்கான துரோகத்தை தலித் சமுதாயத்திற்கே அவர் செஞ்சிருக்கிறார் என்பதை பட்டியலிட்டு பட்டியல் சமுதாயத்து தலைவர்களே சொல்லக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியுது. அப்படி இருக்கிறப்ப திருமாவளவன் இப்படி பாண்டிச்சேரியில போயிட்டு மற்ற சமுதாயங்களை இழிவாக அநாகரிகமாக பேசிட்டு, ஆனா இவர் என்ன பண்றாருன்னா மற்ற மேடையிலெல்லாம் பாமகவை, எந்த பாமகவை, இவர் செய்ய வேண்டிய பணியையும் சேர்த்து செய்து தலித் சமுதாயத்தை தூக்கி பிடித்து தலித் சமுதாயத்தை வாழ வைத்த உறுதுணையாக இருந்த அவர்கள் வாழ்க்கையை மேம்படுத்திய பாமகவை பார்த்து நீ பூட்டை பிடிச்சி ஆட்ட போறியா, உன் சாதி புத்தி, இப்படியான வன்மமான பேச்சுக்களை எல்லாம் அவர் பேசிட்டு வந்தார். இதை கண்டிக்கின்ற போது அவருக்காகவே கோஷம் போடக்கூடிய, இல்லைன்னா இந்த கவிதைகள்னு ஒரு கிறுக்குகள்லாம் சுத்திட்டு இருந்துச்சு பாருங்க, அந்த மாதிரியான கூட்டத்தை வச்சும் யூடியூப்ல அவர்கிட்ட இவர் வச்சு பொறுக்கி திங்கிற யூடியூபர்களை வச்சு பல விரும்பத்தகாத பேச்சுகளையும் பரப்பிக்கிட்டு வந்துட்டு இருந்தார். ஆனால் இன்னைக்கு அவர் வசமா சிக்கியிருக்கிறார். தமிழ்நாட்டில தான் திமுக அரசு இருக்கு. வேங்க வயலெல்லாம் வேடிக்கை பார்த்ததுக்கு பரிசா, கள்ளக்குறிச்சியை கண்டுக்காம விட்டதுக்கு பரிசா, ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில அமைதியா இருந்ததற்கான பரிசா, திருமாவளவன் எது செய்தாலும் எந்த அடாவடி செய்தாலும் என்ன அராஜகம் செய்தாலும் கண்மூடி இருப்பாங்க. பாண்டிச்சேரி காவல்துறை அப்படி இருக்குமா? பாண்டிச்சேரி காவல்துறை நியாயத்தின் பக்கம் நின்று திருமாவளவன் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதே போன்று திருமாவளவனுடைய ஆபாச பேச்சுக்கும் திருமாவளவனுடைய அநாகரிகமான பேச்சுக்கும் திருமாவளவனுடைய வன்முறை தூண்டக்கூடிய பிரிவினைவாத பேச்சுக்கு எதிராக தமிழ்நாட்டிலையும் காவல்துறையினர் வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்கன்னா, அவரை கண்டிச்சிருந்தாங்கன்னா இந்த அளவிற்கு சமூக பதட்டத்தை திருமாவளவன் ஏற்படுத்தியிருக்க மாட்டார். ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் அவர் சமூக பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். இதோட என்னன்னா ஹைலைட் என்னன்னா, இந்த நீதிமன்ற படியேறி திரும்பிய பின்பாக பத்திரிகையாளர் அவர்கள்ட்ட கேட்கறாங்க, திமுக கூட்டணியில சலசலப்பு இருக்கா, உங்களுக்கு அந்த நாணயம் வெளிவிட்டு விழால அழைப்பே கொடுக்கல, உங்களெல்லாம் கருதலை, உங்களுக்கு மதிப்பு தரல, மரியாதை தரலன்னு கேட்டதுக்கு அதையெல்லாம் கண்டும் காணாம போயிடணுங்க, எங்களுக்கு வந்துட்டு கூட்டணி ஒரு பக்கம், மற்றபடி இந்த மாதிரியான நடவடிக்கை எல்லாம் ஒரு பக்கம்னு எப்படி தோழமை சுற்றுலா சொன்னாரோ அதே மாதிரியே சொல்லிட்டு போயிட்டார். எது செய்தாலும் சகித்து கொண்டு சகித்து கொண்டு ஒரு சகிப்புத்தன்மைக்கு முன்னுதாரணமாக இருந்து கொண்டு திமுகவுடைய அத்தனை தவறுகளுக்கும் முட்டு கொடுத்து கொண்டு இன்னைக்கும் திருமாவளவன் அவர்களால தலித் சமுதாயத்தை அடகு வைத்து அங்கே பதவிகளுக்காக இருக்க முடியுது. அவரை ஒரு தலைவர் போன்ற பிம்பத்தை இந்த பொய்யாக பேசக்கூடிய பொய் பிம்பத்தை உருவாக்கக்கூடிய ஊடகங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படி புதுச்சேரியில எப்படி அவருடைய கொட்டம் வெளிவந்துச்சோ, அவருடைய முகத்திரை கிழிஞ்சுதோ, அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் அவருடைய முகத்திரை விரைவில் கிழிக்கப்பட வேண்டும். நன்றி.